வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கருணாநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் பணிகளில் நம்பகத்தன்மை இல்லை, வெளியாகும் தகவல்கள். வாக்குப்பெட்டிகள் மற்றும் அதிகாரிகளை வாக்களிப்பு மையங்களுக்கு அனுப்பி வைப்பு. தேர்தல் பணிகளில் இருந்து ஒன்பது அரசு அதிகாரிகள் நீக்கம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள். தேர்தல் ஆணைக்குழுவினால் நடாத்தப்படும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு, வாக்கெண்ணல் முடிவுகளை வெளியிடுதல் போன்ற செயற்பாடுகளில் நம்பகத்தன்மை இல்லை என்பது குறித்து தேர்தல் ஆணைக்குழு விளக்கம் அளித்துள்ளது. இது குறித்து தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலே விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, தேர்தல் ஆணைக்குழுவினால் ஜனாதிபதி தேர்தலை சுதந்திரமாகவும் நீதியாகவும் நம்பக தகுந்த விதத்திலும் நடத்துவதை நோக்கமாக கொண்டு அதற்குரிய வாக்களிப்பு, வாக்கெண்ணல் முடிவுகளை வெளியிடுதல் ஆகியன சம்பந்தமான அனைத்து நியதி சட்ட அலுவல்களும் ஏற்கனவே சிறப்பாக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன. அது தொடர்பாக அனைவருக்கும் தேவையான கற்கை நெறிகளும் அறிவுறுத்தல்களும் பணிப்புகளும் வழங்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தலுக்குரிய இவ்வனைத்து பணிகளும் தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவுறுத்தல்களின் பேரில் அரசு அலுவலர்களினால் ஆற்றப்படுகின்றன. அது சம்பந்தமான வேட்பாளர்கள் அல்லது அவர்களின் முகவர்கள், தேர்தல் கண்காணிப்பு ஒழுங்கமைப்புகளின் பிரதிநிதிகள், வெளிநாட்டு கண்காணிப்பு ஒழுங்கமைப்புகளின் பிரதிநிதிகள் உட்பட எந்த ஒரு பிரஜைகளும் கண்டுகொள்ளக்கூடிய விதத்தில் வெளிப்படைத்தன்மையுடன் அப்பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதேபோல் வாக்கெண்ணும் அலுவல்களும் முடிவுகளை தயாரிக்கும் செயல்முறையும் முற்றிலும் அரசு அலுவலர்களினால் கரங்களின் உதவியுடன் மேற்கொள்ளப்படுவதோடு அந்த ஆவணங்கள் தயாரிக்கும் போது பிழையற்ற தன்மையை பரிசோதிப்பதற்காக மாத்திரமே கணினி தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. அதேபோல் வாக்கெண்ணும் போது முடிவுகளை தயாரிக்கும் போதும் அம்முடிவு ஆவணங்களை முதலில் தயாரித்த அலுவலர்கள் தவிர்ந்த வேறு அலுவலர்கள் குழு ஒன்றினால் பரிசோதிக்கப்படுகிறது. அதன் பின்னர் சிரேஷ்ட அரசு அதிகாரிகளினால் மீண்டும் உயர்மட்ட பரிசோதனை ஒன்று மேற்கொள்ளப்படும். அதனைத் தொடர்ந்து கணினியின் உதவியுடன் பெற்றுக்கொள்ளும் ஆவணங்களுடன் கரங்களின் உதவியுடன் தயாரித்த முடிவு ஆவணங்களின் ஒப்புநோக்கலையும் மேற்கொண்ட பின்னர் முடிவுகள் வெளியிடப்படும். அந்த அடிப்படையில் தேர்தல் ஆணைக்குழுவினால் மிகவும் ஒழுங்கமைந்த ஒரு செயல்முறை பின்பற்றப்பட்ட போதும் அதற்கு புறம்பாக வேறு திறந்தவர்களினால் தேர்தல் முடிவுகள் கணினிமயப்படுத்தப்பட்ட போதும் சில ஒழுங்கீனங்கள் இடம்பெறுவதாக அபிப்பிராயம் வெளியிட்டு நுட்பமான முறையில் சமூக ஊடகங்கள் வாயிலாக பொதுமக்களை தப்பாக வழிநடத்த முற்படுவதை தேர்தல் ஆணைக்குழு அவதானிக்கிறது. ஆகையால் வாக்களித்தல், வாக்கெண்ணல் மற்றும் முடிவுகளை தயாரிக்கும் போது ஒழுங்கீனம் எதுவும் இடம்பெறாத விதத்திலும் குறித்த நியதி சட்ட அலுவல்கள் உரிய முறையில் இடம்பெறுகின்றது என்பதையும் தேர்தல் ஆணைக்குழு பொறுப்புடன் தெரிவிப்பதுடன் வாக்காளர்கள், வேட்பாளர்கள் உள்ளிட்ட அனைவரும் ஆணைக்குழுவின் பணிகள் குறித்து நம்பிக்கையுடன் செயலாற்றுவார்கள் என்று மேலும் எதிர்பார்க்கிறேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாளை இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக வாக்குப்பெட்டிகள் மற்றும் அதிகாரிகளை வாக்களிப்பு மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் உள்ள பதிமூவாயிரத்து நானூற்று இருபத்தி ஒரு வாக்களிப்பு மையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் மற்றும் அதிகாரிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த தேர்தலுக்காக ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்து நாற்பத்தோராயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அதற்காக நாடளாவிய ரீதியாக பதிமூவாயிரத்து நானூற்று இருபத்தி ஒரு வாக்களிப்பு நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. வாக்கெண்ணும் பணிகளுக்காக ஆயிரத்து எழுநூற்று பதிமூன்று நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை நாடளாவிய ரீதியாக ஸ்தாபிக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கு அண்மித்த பகுதிகளில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வன்னியில் முன்னூற்று எண்பத்தி ஏழு வாக்குப்பெட்டிகள் இன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. வன்னி மாவட்டத்தில் முன்னூற்று எண்பத்தி ஏழு வாக்குப்பெட்டிகள் மற்றும் தேவையான ஆவணங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட அரசு அதிபர் பி ஏ சரச்சந்திர தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடர்பாக வவுனியா மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வன்னி மாவட்டத்தில் மூன்று லட்சத்து ஆறாயிரத்து எண்பத்தி ஒரு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தைந்து வாக்காளர்களும், முல்லைத்தீவில் எண்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒன்பது வாக்காளர்களும், மன்னார் மாவட்டத்தில் தொண்ணூறாயிரத்து அறுநூற்று ஏழு வாக்காளர்களும் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இதேவேளை தேர்தலில் வாக்களிப்பதற்காக மூன்று மாவட்டங்களிலும் முன்னூற்று எண்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதற்கான வாக்குப்பெட்டிகள் மற்றும் தேவையான ஆவணங்கள் இன்று பேருந்துகள் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
தேர்தல் கடமைகளுக்காக வன்னி மாவட்டத்தில் நான்காயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஆறு அரசு ஊழியர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் வவுனியா மாவட்டத்தில் போலீசார், விசேட அதிரடிப்படையினர், ஊர்காவற்படை என ஆயிரத்து ஐநூறு பேர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை வவுனியாவில் இதுவரை முப்பத்தி ஆறு சிறியளவிலான தேர்தல் முறைப்பாடுகளை பதிவு செய்யப்பட்டுள்ளது. சாதாரண வாக்கு எண்ணும் பணிகளுக்காக வவுனியாவில் பனிரெண்டு, முல்லைத்தீவில் எட்டு, மன்னாரில் ஏழு வாக்கெண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் தபால் வாக்குகள் எண்ணுவதற்காக பத்து நிலையங்களும் என மொத்தமாக முப்பத்தி ஏழு வாக்கு எண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை தபால் வாக்குகள் நாளை மாலை ஆறு மணியளவில் எண்ணுவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட வாக்கு எண்ணும் நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து அனைத்து வாக்குச்சாவடிகளுக்குமான வாக்குப்பட்டிகள் எடுத்துச் செல்லும் பணிகள் இன்று காலை எட்டு மணியிலிருந்து ஆரம்பமானது. யாழ் மாவட்டத்தில் ஐநூற்று பதினோரு வாக்களிப்பு நிலையங்களில் நான்கு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து இருநூற்று எண்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் அரசு ஊழியர்களின் பங்களிப்பில் போலீஸ் பாதுகாப்புடன் எடுத்துச் செல்லப்பட்டது. நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு மற்றும் எழுவைத்தீவு பகுதிகளில் வாக்குப்பட்டிகள் எடுத்துச் செல்ல போக்குவரத்து ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை தேர்தல் கண்காணிப்பாளர்களும் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதனை காணக்கூடியதாக உள்ளதுடன் அசம்பாவிதங்களை தவிர்க்கும் நோக்குடன் விசேட அதிரடிப்படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கான நூற்று முப்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களுக்குரிய வாக்குப்பட்டிகள் முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட இலங்கை ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான நாடளாவிய ரீதியில் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள நூற்று முப்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இம்முறை தேர்தலில் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் எண்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒன்பது வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் அவர்கள் வாக்களிப்பதற்குரிய நூற்று முப்பத்தி ஏழு நிலையங்களுக்கும் முல்லைத்தீவு மகாவித்தியாலயத்திலிருந்து இன்று காலை ஏழு மணி முதல் வாக்குப்பட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. குறித்த தேர்தலில் ஆயிரத்து ஐநூற்று ஆறு அரசு உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் ஐநூறு போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஏன்னா ஒரு நாள் லட்சக்கணக்கில்.
கோரிக்கை ஒன்றை செய்தால் அவர்களுக்கு விநியோகித்தலுக்கான அனுமதி பத்திரம் சிரேஷ்ட தலைமைதாங்கும் அலுவலருக்கு வழங்கப்பட்டது. தற்காலிக அடையாள அட்டை வழங்குகின்ற செயற்பாடுகள் இன்றும் நாளையும் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதனால் அவர்கள் பற்றிய விவரங்கள் உங்களுடைய கோவைகளிலே உள்ளடக்கப்பட்டிருக்க கொண்டு அவருக்கு வாக்களி அவருக்கு வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பத்தை வழங்க முடியும். அடுத்து வாக்களிப்பு நிலையத்திலே உத்திரை உத்தியோகபூர்வ முத்திரை செயற்படாது இருக்கிற சந்தர்ப்பத்திலே அது பற்றிய.
மன்னார் மாவட்டத்தில் தொன்னூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. குறித்த நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் இன்று காலை ஒன்பது மணி முதல் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. மன்னார் மாவட்டத்தின் வாக்கெண்ணும் மத்திய நிலையமாக செயற்பட்டு வரும் மன்னார் மாவட்ட செயலகத்தில் இருந்து குறித்த வாக்கெடுப்பு பெட்டிகள் அனைத்தும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு போலீசாரின் பாதுகாப்புடன் பேருந்துகளின் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. இதேவேளை மன்னார் மாவட்டத்தில் தொன்னூறாயிரத்து அறுநூற்று ஏழு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேர்தல் பணிகளில் இருந்து ஒன்பது அரசு அதிகாரிகள் நீக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி வேட்பாளர்களுக்காக தனிப்பட்ட ரீதியில் தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுத்த காரணத்தினால் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் தேர்தல் நடவடிக்கைகளில் இருந்து ஒன்பது அரசு அதிகாரிகள் நீக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அலுவலர் எம் பி சுமணசேகர தெரிவித்துள்ளார். ஒன்பது அதிபர்கள், ஒரு பிரதி அதிபர், நான்கு ஆசிரியர்கள், ஒரு பொது சுகாதார பரிசோதகர், சமுத்தி முகாமையாளர் மற்றும் மூன்று வைத்தியர்கள் உட்பட பத்தொன்பது அரசு உத்தியோகத்தர்கள் தனிப்பட்ட ரீதியில் வேட்பாளர்களுக்காக தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுத்ததாக அம்பாந்தோட்டை மாவட்ட தேர்தல் சர்ச்சை தீர்வு மையத்திற்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இதன்படி பல விசாரணைகளின் பின்னர் பத்தொன்பது அதிகாரிகளில் ஒன்பது பேர் தேர்தல் கடமைகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக அம்பாந்தோட்டை மாவட்ட தேர்தல் அதிகாரி எம் பி சுமணசேகர தெரிவித்துள்ளார். அமைதி காலப்பகுதியில் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் ஐம்பது முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகன கெட்டியாரச்சி இதனை தெரிவித்துள்ளார். அவற்றுள் முப்பது முறைப்பாடுகள் சட்டவிரோத பிரச்சார செயற்பாடுகளுடன் தொடர்புடையது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் மாமியார், இரண்டு பிள்ளைகள், இரண்டு பணிப்பெண்கள் மற்றும் மற்றொரு உறவினர் பெண் ஆகியோர் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தின் பிரமுகர்கள் செல்லும் விசேட பாதையூடாக துபாய் சென்றுள்ளனர். இந்த தகவலை கட்டுநாயக்க விமான நிலையத்தின் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இன்று காலை பத்து ஐந்து மணிக்கு துபாய் நோக்கி புறப்பட்ட எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸின் இ கே அறுநூற்று ஐம்பத்தி ஒன்று விமானத்தில் இந்த குழு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டது. ஒரு பயணிக்கு ஐம்பத்தி இரண்டு அமெரிக்க டாலர்கள் வசூலிக்கும் பிரமுகர்கள் செல்லும் விசேட பாதை வழியாக அவர்கள் விமானத்தில் ஏறியுள்ளனர். இலங்கையிலிருந்து அமெரிக்காவிற்கு நேரடி விமான சேவைகள் இல்லை எனவும் துபாய் சென்று அமெரிக்கா செல்வதற்கு திட்டமிட்டுள்ளதாக கட்டுநாயக்க விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இன்று அதிகாலை மூன்று ஐந்து மணிக்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸின் இ கே அறுநூற்று நாற்பத்தி ஒன்பது விமானத்தில் பசில் ராஜபக்ச துபாய்க்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நிவிந்திகல பிரதேசத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர் ஒருவரின் வீட்டிற்குள் நுழைந்து இனம் தெரியாத ஆறு பேர் வீட்டிலிருந்து மூன்று வாக்காளர் அட்டைகளை வலுக்கட்டாயமாக எடுத்துச் சென்றுள்ளதாக நிவிந்திகல போலீசார் தெரிவித்துள்ளனர். முறைப்பாட்டாளர் நிவிந்திகல இந்தோ தும்மலவத்த பிரதேசத்தில் ரப்பர் தோட்ட பகுதியில் உள்ள வீடொன்றில் வசித்து வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளரும் கூலி தொழிலாளியுமான குறித்த பெண்ணை இம்முறைப்பாட்டினை பதிவு செய்துள்ளார். முறைப்பாட்டாளரின் வீட்டிற்கு அண்மித்த பகுதியில் வீடுகள் இல்லை எனவும் அந்த வீட்டிற்கு செல்வதற்கு வீதி இல்லை எனவும் வீட்டுக்கு செல்ல சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் ஆய்வு செய்த போதிலும் எந்த தடயமும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு இருநூற்று அறுபத்தி ஒன்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு நூற்று நாற்பத்தோரு முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு நூற்று இருபத்தி ஆறு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. புத்தளத்தில் தபால் உத்தியோகத்தர் ஒருவர் நூற்று நாற்பத்தைந்து உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்காமல் வைத்திருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் புத்தளம் மாவட்ட அமைப்பாளரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் பேரில் புத்தளம் மாவட்ட தபால் அத்தியட்சகர் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார். இந்நிலையில் விநியோகிக்கப்படாத வாக்காளர் அட்டைகள் தபால் அத்தியட்சகரின் வர்த்தக நிலையம் ஒன்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளன. தற்காலிகமாக மூடப்பட்ட ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகம் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி கற்றல் செயற்பாடுகளுக்காக மீண்டும் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அனைத்து மாணவர்களும் விடுதிகளுக்கு அனுமதிக்கப்படுவர். இரண்டு மாணவ குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகம் அண்மையில் தற்காலிகமாக மூடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மேல் மாகாணத்தில் காச நோயாளர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறு சதவீதமாக அதிகரித்துள்ளதாக காச நோய் கட்டுப்பாடு மற்றும் மார்பு நோய்களுக்கான தேசிய வேலை திட்டம் தெரிவித்துள்ளது. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அதன் வைத்திய நிபுணர் வைத்தியர் மிசாயா காதர் இதனை தெரிவித்துள்ளார். காச நோயால் பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் ஆண்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி இரண்டு அமெரிக்க டாலராக சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி நான்கு தசம் எட்டு எட்டு அமெரிக்க டாலராக நிலவுகிறது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் இரண்டு தசம் மூன்று மூன்று அமெரிக்க டாலராக சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. லெபனான் நாட்டில் உள்ள ஹெஸ்புல்லா அமைப்பின் இலக்குகள் மற்றும் உட்கட்டமைப்புகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இவ்விடயம் குறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் யோவா ஹேலன் போரின், புதிய கட்ட தொடக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய கவனம் வடக்கு பகுதியில் செலுத்தப்படும். அந்த பகுதியில் வளங்கள் மற்றும் படைகளையும் ஒதுக்கியுள்ளோம். எங்களுடைய திட்டம் தெளிவாக உள்ளது. இஸ்ரேலின் வடக்கு பகுதி சமூகத்தினரை அவர்களுடைய சொந்த வீட்டுக்கு பாதுகாப்பாக திரும்ப செய்வதற்கான பணிகள் உறுதி செய்யப்படும். இதற்கு பாதுகாப்பு சூழ்நிலை நிச்சயம் மாற்றப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. பங்களாதேசுக்கு எதிராக சென்னையில் நடைபெற்று வரும் முதலாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடிய இந்திய வீரர் ஜெய்ஸ்வால் எண்பத்தி ஒன்பது வருட உலக சாதனையை உடைத்து புதிய சாதனையை படைத்துள்ளார். இந்திய வீரர் ஜெய்ஸ்வால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மேற்கு இந்திய மண்ணில் அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து கடந்த மார்ச் மாதம் இங்கிலாந்துக்கு எதிராக சொந்த மண்ணில் நடைபெற்ற தொடரில் அவர் எழுநூற்று பன்னிரண்டு ஓட்டங்கள் குவித்தார். அதைத் தொடர்ந்து இப்போட்டியில் ஐம்பத்தி ஆறு ஓட்டங்கள் குவித்து ஜெய்ஸ்வால் இதுவரை இந்திய மண்ணில் விளையாடிய பத்து டெஸ்ட் இன்னிங்ஸில் எழுநூற்று அறுபத்தி எட்டு ஓட்டங்களை அடித்து அசத்தியுள்ளார். நூற்று நாற்பத்தி ஏழு வருட டெஸ்ட் கிரிக்கெட்டின் வரலாற்றில் தனது சொந்த மண்ணில் விளையாடிய முதல் பத்து இன்னிங்ஸில் அதிக ஓட்டங்கள் குவித்த வீரர் என்ற உலக சாதனையை ஜெய்ஸ்வால் நிகழ்த்தியுள்ளார். இதற்கு முன் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜார்ஜ் ஹெட்லி வெஸ்ட் மேற்கு இந்தியாவில் தனது முதல் பத்து இன்னிங்ஸில் எழுநூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்கள் அடித்து முந்தைய சாதனையை நிகழ்த்தியிருந்தார். இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் ஐந்து போட்டிகளிலும் ஜெய்ஸ்வால் தொடர்ந்து ஐம்பதுக்கு மேற்பட்ட ஓட்டங்கள் அடித்தார். தற்போதைய இப்போட்டியில் அடித்த ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களையும் சேர்த்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் சொந்த மண்ணில் தனது முதல் ஆறு போட்டிகளில் தொடர்ந்து ஆறு முறை ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஓட்டங்கள் குவித்து இந்திய வீரராக ஜெய்ஸ்வால் தனித்துவமான சாதனையை படைத்துள்ளார். இதற்கு முன் முன்னாள் இந்திய வீரர் ரோசி மோடி தனது முதல் ஐந்து போட்டிகளில் தொடர்ந்து ஐம்பதுக்கும் அதிகமான ஓட்டங்கள் குவித்து முந்தைய சாதனையை நிகழ்த்தியிருந்தார்.
நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி யார்? எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது வாக்களிப்பு. வாக்களிப்பு முடிந்த பிறகு வாக்குகள் எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பம்.
ஊடகங்களில் பரபரப்பான செய்திகள்.
இது ஜனாதிபதியை தீர்மானிக்கும் நேரம்.
ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு
தேர்தல் முடிவுகள்
உடனுக்குடன் அறிந்து கொள்ள வெற்றி டிவி மற்றும் முரசு டிவியின் YouTube சேனல், Facebook ஊடாகவும் வெற்றி டிவியின் டிக்டாக், Instagram போன்றவற்றினூடாகவும் நேரலையாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். எங்களை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் YouTube பக்கத்துடன். வணக்கம்.